உன் பெற்றோர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை சாபங்களாக பின்தொடரும், பின்தொடரும். ஒரு தகப்பன் வந்தார். ஒரு முப்பது வயதுல இருக்கிற, முப்பத்தி ரெண்டு வயது இருக்கிற மகனை சுமந்து கொண்டு வந்தார். அவர் சொன்னார், எனக்கு மூணு ஆண் பிள்ளைங்க, கரெக்டா இருபத்தி ஏழு வயசு வரும்போது என் பிள்ளைங்களுக்கு கால் விளங்காம அவங்க நடக்கவே முடியாம ஹேண்டிகேப்ட் ஆயிடுறாங்க அப்படின்றார். மூணு பிள்ளைகளுக்கும் சாபம். ஒரு காரியம் உன் வாழ்க்கையில கண்டினியூஸா வந்து கொண்டிருக்குன்னா ரிமெம்பர், சாபம். எங்கேயோ ஒரு இடத்துல சபிக்கப்பட்ட காரியம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா வேதத்துல எழுதப்பட்டிருக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம நம்பும் போது, விசுவாசிக்கும் போது அந்த சாபத்தை கர்த்தர் நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இனி நம்ம மேல அந்த சாபம் இல்ல, இயேசு அதை ஏற்றுக்கொண்டார். ஆமென் சொல்லுங்க. ஆமென், அல்லேலூயா. கை வலது கரத்தை மேல விட்டு சொல்லுங்க, இயேசு என்னுடைய சாபத்தை சுமந்து என்னை விடுவித்தார். ஆமென்.